வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படிப்பது எப்படிங்கிற எபிசோடு பகுதி ரெண்டு. அன்றைய பாடத்தை அன்றே படித்து முடிக்கிறது. இது என்ன புதுவிதமாக இருக்குது? புதுவிதமெல்லாம் கிடையாது. நம்ம பள்ளியில் ஆரம்பித்து கல்லூரியில் அதை மறந்து அதுக்கப்புறம் போட்டித் தேர்வுக்கு வரையில் மறுபடியும் பள்ளியினுடைய காலத்துக்கு போகிறது தான் அன்றைய பாடத்தை அன்றைய படிக்கிறது. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்தில் என்ன படிச்சிருப்போம்? ஒரு சின்ன புத்தகம் படிச்சிருப்போம். கல்லூரியில் ஆறு மாதத்துக்கு ஒரு நாலு புத்தகம் படிச்சிருப்போம். ஆனால் போட்டித் தேர்வுக்கு வரையில் என்ன நடக்குது? பல புத்தகத்தை ஒரு குறிப்பிட்ட பீரியடில் படிக்கணும். அப்போ இந்த நாலேஜு, இந்த மாதிரி அன்னையன்னை பாடத்தை படிக்கணுங்க ஒரு அடிப்படை அறிவு, மறுபடியும் சொல்கிறேன், அடிப்படை அறிவு நம்ம வளரும் காலத்திலே வந்திருக்கணும். ஆனால் நிறைய மாணவர்களுக்கு அந்த வளரும் காலத்தில் வராததுனால பின்னாளில் கண்டிப்பாக கஷ்டப்படுறாங்க. அப்போ இது எப்படி சரி பண்ணுறது? பின்காலத்தில் வரக்கூடிய இந்த கஷ்டத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, நம்ம இதற்கு முந்தைய எபிசோடில் பேசின மாதிரி எப்படி பகுதியை பிரித்து பிரித்து படிக்கணும்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நூறு பக்கம் படிக்கணும், நூற்றம்பது பக்கம் படிக்கணும். இன்றைக்கி இந்த சாப்டர் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க கிளாஸில். சப்போஸ் நீ ஒரு கிளாஸ் நடக்குது, ஒரு ஏரியா முடிச்சிருக்கிறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு எக்ஸாம் இருக்குது அப்படின்னாங்கன்னா முடியுதோ முடியலையோ தலைகீழ உட்காந்து படிக்கணும். சரி, எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகிடுச்சு, இருபத்தேழு வயசு ஆகிடுது, நான் வந்து படிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கேன் அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய டார்கெட்டு, விக்ட்ரி டார்கெட்டை வந்து கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி தான் இருக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்மளுடைய மேக்ஸிமம் மெமரி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கும். அப்புறம் வந்து மெமரி டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு, ஒரு பள்ளியிலேயே கல்லூரியில் படிக்க மாணவர்களுக்கு நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த பழக்கத்தை என்னென்ன சாப்டர் கிளாஸில் நடத்துகிறாங்களோ அந்த நடத்துகிற பாடங்களை அன்னைக்கு படிச்சிட்டிங்கன்னா அந்த பழக்க வழக்கம் கல்லூரி தாண்டி போட்டித் தேர்வுக்கு போகையிலையும் அதே பழக்க வழக்கம் இருக்கும். இதை வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட ஒரு கதை கேட்டிருப்போம் அல்லது ஒரு நிகழ்ச்சியை கேட்டிருப்போம். இன்னொருத்தர் போய் சொல்கிறதுக்கு குயிக்காக போய் சொல்லிடுறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம்னா குயிக்காக போய் சொல்லிவிடுவோம். அதே ஒரு ஒரு வாரம் கழித்து அந்த ஸ்டோரியில் பாதி ஃபேக்டை நம்ம மறந்துடுவோம். அதை நம்மளால் அந்த அளவுக்கு ரிப்பீட் பண்ணி சொல்ல முடியாது. இதே தான் பாடம். ஆசிரியர் கிளாஸில் நடத்தின பிறகு அன்றைக்கு ஈவினிங்கே நம்ம போய் படிச்சிட்டோம்னா என்னென்ன பாடத்தை என்னத்தை லிங்க் பண்ணி நம்ம ஆசிரியர் கிளாஸில் நடத்தினாரோ அதை லிங்க் பண்ணி நம்மளுடைய மெமரி டிஸ்கில் வந்து வைக்க முடியும். இப்போ யாருக்கு இந்த முக்கியமான விஷயம் சொல்ல வரோம்னா, மொத்தமாக நான் சேர்த்து படிச்சுக்குவேன்னு நினைக்கிறவங்களுக்கு. இந்த மொத்தமாக சேர்த்து படிக்கிறோன்னு நினைக்கிறவங்க எப்படி ஆள்னா, கும்பகர்ண மாதிரி இருக்க வேண்டியதுதான். ஆறு மாதம் சாப்பிட வேண்டியது, முழிச்சிருக்க வேண்டியது, ஆறு மாதம் தூங்க வேண்டியது. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா வாழ்க்கையில்? இன்னொரு உதாரணம் சொல்லலாம். நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்ப்பா, ஒரு வாரத்துக்கு சாட்டர்டே சண்டே சாப்பிடுவேன், மீதி அஞ்சு நாள் சாப்பிட மாட்டேன். இப்படி இருக்க முடியுமா? முடியாது. காலையில் சாப்பிடணும், மதியம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும். அப்போ நம்ம உடம்புக்கு எப்படி ஃபியூவல் தேவைப்படுறதோ அந்த தேவைக்காக நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி மூளை வளர்ச்சிக்கு, நம்மளுடைய அறிவை வளர்ப்பதற்கு பாடப்புத்தகங்களை எப்படி தொடர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறது இதுதான் குட் ரிலேஷன். டைம் டைம் சாப்பிட்றோம், டைம் டைம் கரெக்டாக படிக்கிறோம். எனவே அன்றையன்றைய பாடத்தை அன்றன்றே முடித்தோம்னா மட்டும்தான் நம்மளுடைய வளர்ச்சி தொடர்ந்து ஒரு ஏறுமுகமாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அன்றன்ற பாடத்தை அன்றன்றே படித்து முடித்தோம்னா மட்டும்தான் நம்ம மூளை அந்த ரிசப்ஷன் பவரோட தொடர்ந்து இந்த கிராஃப் மேல் நோக்கி வளரும். இந்த கிராஃப் எப்பவுமே மேலும் கீழேயுமா அந்த இதயம் துடிக்கிற மாதிரி அப் அண்ட் டவுனாக இருக்கவே கூடாது. It should be growing in the upwards. எனவே தொடர்ந்து படிப்போம், தொடர்ந்து மூளையை பக்குவப்படுத்துவோம், நம்மளுடைய ஞாபகத்தையை அதிகப்படுத்துவோம், வெற்றியை நமதாக்குவோம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.